பகட்டு. பகட்டு என்கிற அழகிய தமிழ்ச்சொல் இருக்கும் பொழுது ஆடம்பரம் என்னும் அந்நிய சொல்லே ஆடம்பரமானதுதான். தகுதிக்கு மீறி வாழ்வதையே பகட்டு என சொல்கிறோம். சமூகம் எப்போதும் நம்மை உற்று கவனித்து கொண்டுதான் இருக்கின்றது. யார் திடீரென புதிய தோற்றத்துடன் புறப்பட்டாலும் அது தன் விமர்சனங்களை முன்வைக்கிறது. தகுதிக்கு ஏற்ப வாழ்கிறவர்கள் எவ்வளவு பெரிய காரில் போனாலும் அது ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் சைக்கிள் மட்டுமே வைத்திருக்க தகுதி படைத்தவன் காரில் சென்றால் அது மிகவும் பழைய காராக இருந்தாலும் அதை சமூகம் ஆடம்பரம் என்றே அறிவிக்கின்றது. ஆடம்பரம் என்று சொல்கின்ற போதே அது நிலைத்து நிற்கக்கூடியது அல்ல. எப்போது வேண்டுமானாலும் கவிழ்ந்துவிடக்கூடிய காகித கப்பல் என்பதை மறைமுகமாக சுட்டி எச்சரிக்க நம்மை சுற்றியுள்ளவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய சொல்லுதான் பகட்டு. சரி, இன்றைக்கு ஒரு கொசு தத்துவம். வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக களத்தில் இறங்கி போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். மீண்டும் சொல்கிறேன், வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக களத்தில் இறங்கி போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். இதுதான் இன்றைய தத்துவம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.